வேதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக மிதுன ராசி. இந்த விசுவாவசு வருஷம் மார்கழி மாத பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், ராசிக்குள்ளே குரு இருக்கார். மூன்றாம் அதிபதியும் உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் குரு பார்க்குறார். உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் பாவகம் ஆறில் மறைவு அப்படின்னு சொல்ல முடியாது. சுக்கிரன் ஆறில் மறைவுன்னு சொல்ல முடியாது. ராசிநாதனும் சுக்கிரனும் ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார்கள். நல்ல இடத்துல தான் இருக்கிறாங்க. சரி, என்னங்க நடக்கும்? ஆறாம் இடமும் ஐந்தாம் இடமும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய திடீர் பணவரவை குடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திடீர் திடீர்னு நல்ல நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 5 9 பாவத்தை குரு பார்க்குறாரு இல்லையா? 5 9 பாவங்கள் இயங்கும் போது உங்களுக்கு ஐந்தாம் பாவம் அதிர்ஷ்டத்தையும் ஒன்பதாம் பாவங்கள் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது. 5 குழந்தைகள், 9 வந்து உங்களுடைய பாக்கியம். குழந்தைகளால் நல்லது நடக்குமா, உங்களால் நன்மை நடக்குமா அப்படின்னா ரெண்டு பேர்த்தாலுமே நன்மை நடக்கும். ரெண்டு பேருமே புதுசு புதுசாக நீங்கள் எல்லாமே கண்டுபிடிப்பீங்க. புதுசாக உங்களுக்கு தேவையானது அத்தனையும் நீங்களே தேடிக்குவீங்க. தேடி வரும். தேடிக்குவீங்கன்னு சொல்கிறத விட தேடி வரும். என்னங்க தேடி வரும்? எல்லாமே ஒரு ஒரு குரு ஒரு பாவகம் செவ்வாய் இன்றைக்கி வந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். நிலம் வாங்கணும்னு நினச்சீங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, வீடே எனக்கு இல்லைங்க, நான் ஆரம்பத்துலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னா வீட்டுக்கு உண்டான பேசிக் அடித்தளம் உங்களுக்கு இப்போ அமையிற வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது நல்ல டவுன்லேயே வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே டவுன்லேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. ஆக 9 10ஆம் பாவங்கள் மிதுன ராசிக்கு 9 10 ராகு சனி ராகு இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருந்தாலும் கூட ஒன்பதாம் பாவத்தை குரு பார்க்குறாரு இல்லையா? பாக்கியம்ங்கிறது குரு பார்த்த இடம் சிறப்பாக இருக்கும். குரு பார்த்தா என்னங்க? குரு தான் காசு, குரு தான் பணம், குரு தான் நகை, குரு தான் குழந்தைகள். காசும் உண்டு, பணமும் உண்டு, நகையும் உண்டு, குழந்தைகளும் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டு. உங்களுக்கு பணம் காசு நெருக்கடியாக இருந்தவங்களுக்கு பணம் காசும் பொருளாதாரம் மேன்மை அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அங்கே சொல்லலாம். மார்கழி மாதம் எல்லாமே நீங்கள் ஆன்மீக வழியில் ஆன்மீக ஈடுபாட்டில் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இங்கே இருக்கும். ஆன்மீகம்னாவே ஒழுக்கம்னு வந்துடும் இல்லையா? பொதுவாக இந்த இதில் இளம் தம்பதிகள் புதுசாக கல்யாணம் ஆகவங்கள இருந்தால் அதிர்ஷ்டமுள்ள குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? பணம் காசு கூட நீங்கள் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காத போன மனுஷன் எப்படி ஒன்று சாப்பிடுவான், சாப்பிடாம கூட இருப்பான். ஆனால் முக்கியமானது ஒரு மனிதனுக்கு தேவை. ஒரு வயது வந்த வாலிபனாக இருந்தால் நமக்கு கண்டிப்பாக திருமணம் தேவை. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை தேவை. குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருந்தால் அவங்களுக்கு கல்விக்கு உண்டான பணம் பொருளாதாரம் அவங்க படிக்க வைக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இவ்வளவும் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுது. அந்தந்த வயசில் என்ன தேவையோ அதை நீங்கள் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பாக இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். மிதனராசிக்காரெல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே அவஸ்தைப்பட்டீங்க, அதை இப்போ நம்ம பேச வேண்டாம். இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதம் என்ன நடக்க போகுது, மாசி மாதம் என்ன நடக்க போகுது, இந்த 2025 தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அமைப்பின் அடிப்படையில் எப்பயுமே லக்னத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள், லக்ன ராசியோடு தொடர்பு கொண்ட ஒரு அமைப்பு. ராசிங்கிறது மிதனம், மிதனத்தில் குரு இருக்காருங்கிறது தான் உண்மை. குரு உங்களுக்கு திரும்ப அந்த இடத்துக்கே வந்துடுறாரு. வக்கரகதியில் இருந்தாலுமே திரும்ப அவர் உங்களுக்கு மார்கழி மாதம் உங்களுக்கு ராசிக்குள்ளேயே வந்துடுவார். ராசிக்குள்ளே குரு வர்றதுனால பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இல்லை, எதுவும் கெடுதல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. செலவுகள் கூட நல்ல செலவுகள், சுப செலவுகளாக இருக்கும். அந்த சுப செலவுங்கிறது உங்களுக்கு கூடுதலாக வந்துக்கிட்டு இருக்கும். 60 வயசை கடந்தவர்கள் கூட ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, இந்த ராசியில் இருக்கிறவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி உடம்பு பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு நல்ல நிலையில் அந்த உடல் ஆரோக்கியம் இதெல்லாமே நல்ல அமைப்பில் கண்டிப்பாக அங்கே வந்து சேருங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் வேலையை தேடி புதுசாக வேலை தேடி பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் பாஸ் பண்ண முடியலன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு பதில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சில பேர் பணத்தை கட்டி வேலை வராமல் நின்று போனவங்க அந்த பணம் கட்டினாலும் உங்களுக்கு இந்த மாதம் அந்த வேலைக்கு உண்டான ஒரு ஆர்டரோ மற்ற அமைப்போ கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் மனிதன் வாழக்கூடிய ஒரு வாழ தகுதி உள்ள ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். நன்றி, வணக்கம்.